ஆனா அந்த அப்படி இல்லை. அதே போன்று இப்ப அண்ணா போய் கடற்கரை, அதாவது வந்து நந்திக்கடலால பயணம் செய்து அங்க கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கரை வந்து அந்த கரையில வந்து அண்ணா விடுபட்டிருந்தால் அந்த தேசிய தலைவர் பதினாறாம் தேதி நடந்த சண்டை, அதாவது பதினாறு தொடங்கின சண்டை பதினேழு விடியப்புறம் தான் முடிஞ்சது. அந்த சண்டைக்குள்ள அண்ணன் நகர்த்தப்படையே இல்லை. ஏனென்றால் எங்களோட கட்டுப்பாடு எங்க நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த கரை கட்டுப்பாட்டுக்குள்ள வேறே இல்லை. அப்ப அதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இந்த சூழல்ல வந்து ஒவ்வொரு விடயங்களுக்குள்ளால வந்து இந்த பதினேழு இதுக்கு இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. உதாரணமாக அந்த இராணுவத்தின் செறிவை அதனுடைய கவனத்தை திசை திருப்பணும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இதுக்குள்ள தேசிய தலைவர் இல்லை, ஒன்று உடைச்சு கொண்டு வெளியில போயிட்டார், அல்லது வந்து அண்ணன் வந்து வீரச்சாவுன்ற ஒரு செய்தியின் ஊடாக இராணுவத்தினுடைய செறிவையும் அவருடைய கவனத்தையும் திசை திருப்பு நோக்கோட சில செயற்பாடுகள் வந்து சர்வதேச ரீதியாக நகர்த்தப்பட்டது. அந்த இடத்துலதான் பதினேழு தேசிய தலைவர் வீரச்சாவுன்ற ஒரு தகவல் வந்து திரு கே பி அவர்களால் சொல்லப்படுது. கே பி சொல்லி ஊடகங்களுக்கு சொல்லும் கொண்ட தேவை அங்க இருக்கே இல்லை. தேசிய தலைவர் வீரச்சாவனை ஏன் ஊடகங்களுக்கு சொல்றீங்க? ஊடகங்களுக்கு அறிவிங்கன்னு சொல்ல தேவையில்லை. ஊடகங்களுக்குள்ள அறிவிங்கன்னு சொன்ன பிரதான நோக்கமே, எஸ் ஒன்னு ஊடாக சொல்லப்படுற பிரதான நோக்கமே வந்து தேசிய தலைவரை நாங்கள் வந்து பதினேழு இரவு பதினேழு இரவு நகர்த்த வேணும். அப்ப ராணுவத்துக்கு ஓகே அண்ணா வெளியேறிட்டார் அல்லது வீரச்சாவனோட செய்தியின் ஊடாக அவங்களுடைய செறிவை குறைக்கலாம், அவங்களோட கவனத்தை சிதறிப்பலாம், அவையில ஒரு இன்னொரு ஒரு ஒரு மனநிலையை கொண்டு போய் நாங்கள் நகரலாம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு ராணுவ தந்திரோபாயம் அது வளமையா நடக்கிறது. நாங்கள் டீம் இறங்காம அந்த இறங்கிட்டோம் அடிச்சிட்டோம், இந்த கரும்புலி வருது, இந்த பாயுது என்று சொல்லி நிறைய கொமாண்டுகள் போகும். இதை வந்து நாங்கள் வெளியில மக்கள் ஊடாக கன சம்பவங்கள் இயக்க வரலாற்றில் நடந்திருக்கு. நாங்கள் அதை திசை திருப்புறதுக்கும் முறியடிக்கிறதுக்கும் அது இயல்பான விடயம். அந்த வகையில புலம்பெயர் தேசங்களுக்கோ அல்ல வெளிநாடுகளுக்கோ சொல்லப்பட்ட, அதாவது ஒரே ஒரு ஆள் ஊடாக கேபிஆர் ஊடாகத்தான் சொல்லப்பட்டது. உண்மையாகவே பதினேழு வந்து கஸ்டோன் அங்கே இருக்கிறார். அப்ப கஸ்டோனை வந்து சர்வதேச ரீதியாக செய்மதி தொலைபேசி ஊடாக நெடிய நாட்களோட தொடர்பில் இருக்கிறார். தேசிய தலைவர் வீரச்சாவுன்னு சொல்லி சொன்னா நிச்சயமா, அதாவது உத்தியோகபூர்வமா வீரச்சாவுன்னு சொன்னா நிச்சயமாக அனைத்துலகத்தினுடைய சர்வதேச பொறுப்பாளராக சிறப்பு பொறுப்பாளர் இருந்த மணிவண்ணன் அண்ணன் அல்லது கஸ்டோ அண்ணன் ஊடாக சர்வதேச பொறுப்பாளர் இருந்த நெடியோனுக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இது இதே இதெல்லாம் நடக்கிறதுங்களை தெரிஞ்சாலும் நாங்கள் இது உங்கள்கிட்ட சொல்ல வேண்டி இருக்கேன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் ஒரு விடயம் ஏன்னு சொல்லி சொன்னா அதை வந்து அப்படி இல்லை, நடக்க இல்லை. இப்ப தேசிய தலைவர் பதினேழு அங்கு நிற்கிறார். பதினேழுக்கு பிற்பாடு தேசிய தலைவர் அந்த பின்னேரம் இரவு வந்து அந்த அணிகள் நகருது. அணிகள் வந்து மிக ஒரு ஒரு பாடக ஒன்றும் இல்லை. அப்ப கடலால அந்த கரைக்குள்ளால் நகர்ந்து கடந்த போய்க்கு பதினேழு இரவு சண்டை ஒன்று ஒரு இடத்துல முட்டுப்பட்டு, அது அண்ணன் அணி அல்ல, இன்னொரு அணிகள் முட்டுப்பட்டு அந்த அணிகள் வந்து வீரச்சாவு, அதோட சிலாக்கள் காயப்பட்டு வேறு ஒரு நிலைமையில போகுது. அவங்க நீங்க பார்த்திருப்பீங்க. விடிஞ்சா பதினெட்டு அன்றைக்குத்தான் கனைவர் அந்த ஒரு பெரிய கிடங்குக்குள்ள எல்லாம் கைது செய்யப்பட்டு கைகள் கட்டப்பட்டு இருந்தது. இந்த பதினேழு இறங்கின அணி அதுல கணிசமான ஆட்கள் வீரச்சாவு.
நாங்கள் பார்த்தது சில புகைப்படங்கள்லாம் இன்னும் வேறு ஒரு இடங்கள் ஆக்கள் பிடிபட்டுச்சுனமா என்னென்று தெரியாது. அப்ப அந்த பதினெட்டு அந்த சம்பவம் நடக்கும். பதினெட்டு அந்த சம்பவம் நடக்க இந்த நகர்வு பாதையில வந்து நந்திக்கடலுக்குள்ள இருந்த நாங்கள் இந்த ஆய்வறிக்கை ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வெளியிடுவோம். அதுல ஆதாரங்கள் ஆவணங்களோட வரும். ஒரு சம்பு புல்லுகள் வளர்ந்த ஒரு ஒரு சின்ன சின்ன தீடைகள் மாதிரி இருக்கும். ஆனா புல்லுத்தான் மேலே மேலே தெரியும், அதுல சின்ன நிலப்பட்டி இருக்கும். அப்படியான ஒரு இடத்துல வந்து அண்ணா உட்பட ஒரு அணி வந்து தாங்கள் ஒரு பாதுகாப்பாக நிலை எடுத்துக்கொண்டுச்சுன. இப்ப நிலை எடுத்துக்கொண்டு அப்ப இப்ப இது பதினேழு விடிஞ்சு பகல் பதினெட்டு பகல் அந்த அணி அதுக்கு நிக்குது. அதுல அவங்க வந்து தண்ணி கறங்கிறதுக்கோ வேற மாதிரியான விஷயங்கள்லாம் கரையில கிடந்த உடல்கள் எடுத்து மேல போய் ஏறி ஆயுதங்கள் இல்லாமல் பிடிபட்ட ரவுண்ட்ஸ் இல்லாமல் பிடிபட்ட போராளிகளை கிளியர் பண்ற அந்த வேலைகளை அவன் மெனக்கெட்டபடிகள் இந்த விஷயம் ஒன்றும் அவள் யோசிக்கல. இந்த நேரத்தில் அண்ணா உட்பட அதுல ஒரு இருபத்தி ஏழு பேருக்கிட்ட அதுல நிக்கிறோம். அதுல வந்து ஒரு மூன்று போராளிகள் பதினேழு பகல் இரவு நடந்த சண்டைன்னு சொல்லி சொன்னா இப்ப விடிஞ்சா பதினெட்டு பதினெட்டு பகல் முழுக்க இந்த அணி எங்க நிக்குது? பகலா பகல் முழுக்க இந்த இதுல நிக்குது. ஒரு குறிப்பிட்ட இரவு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல ஒரு மூன்று பேர் கொண்ட அணி கொண்டு ஒரு பாதை எடுக்கிறதுக்காக அண்ணன் இருந்த இடத்துல இருந்து நகர்ந்து போறினோம். நகர்ந்து போய் அந்த மூன்று பேர் போய் நேரே ராணுவ, ஏன்னா அவ்வளவு நெருக்கம் அங்க இப்படி எந்த ஒரு சின்ன நடவடிக்கைகளும் இல்லை. அவங்க எதிர் முயற்சி இல்லாம இருக்கிறா தானே, இறுதி வரைக்கும் முயற்சி செய்யத்தானே வேணும். அந்த வகையில அந்த அணி நகர்ந்து சென்று அந்த அணி வந்து ஒரு இடத்துல முட்டுப்படுது. முட்டுப்பட்டோன்னா அவங்களை அடிச்சு அந்த மூன்று போராளிகளும் வீரச்ச அவருடைய அந்த வித்துடலை வந்து இதோட வந்து ஒரு சண்டை ஒன்று நடக்குது. இந்த சண்டையின் முடிவு வந்து ஒரு இது எதிர்பக்கம் இருந்து எல்லா வெடிகளும் அடங்குது. அடங்கின பிற்பாடு பத்தொன்பதாம் தேதி விடிய பத்தொன்பதாம் தேதி விடிய தேசியத்தினுடைய வித்துடல் வந்து எடுக்கப்படுது. அப்ப இந்த இதுல வந்து இப்ப எங்களுக்கு பதினெட்டு இரவு முன்னிரவு தொடங்கின சண்டை பதினெட்டு பன்னெண்டு மணிக்கு முதலண்டா பதினெட்டு பதினெட்டு தேதி முடிஞ்சு பன்னெண்டு ஒன்றுண்டா பத்தொன்பது நிமிஷங்கள் மணித்தியாலங்கள் என்ற கணக்குக்குள்ள போய்க்க நாங்கள் அந்த ஆய்வை வந்து வித்துடல் எடுத்ததோடு நிறுத்திக் கொள்றோம். என்னங்களை அதுக்கு அங்கால வந்து இன்னொரு தொடர்ச்சி இருக்கும். அதை இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ஏன் பத்தொன்பது கண்டெடுக்கப்பட்ட வித்துடல் தேசத்தினுடைய வித்துடலுடைய அந்த ஃப்ரெஷ்னஸ் என்று சொல்லுவோம் தானே, அந்த இதா இருந்த விடயங்கள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இந்த வித்துடல் எடுக்கப்பட்டது வந்து குறிப்பிட்ட மனத்தியாலத்துக்கு முதல் தான் இந்த வீரச்சாவு நடந்திருக்கு. அந்த வீரச்சாவு நடந்த அந்த சம்பவம் வந்து பதினெட்டு முன்னிரவாகவும் இருக்கலாம், பதினெட்டுக்கு விடிய பத்தொன்பதாகவும் இருக்கலாம். அதுல எந்த குழப்பங்களுக்குள்ளே நாங்கள் இப்ப அந்த விவாதத்துக்குள்ள போகல. அப்ப எங்கள்கிட்ட வந்து ஒரு இன்னொரு விடயம் வருகிறது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, கடந்த பதினைந்து வருடங்களாக தேசிய தலைவர் வீரச்சாவு என்று தெரிஞ்சவர்கள் முழு பேரும், மற்றது தேசிய தலைவர் வீரச்சாவு அடைஞ்சிட்டார் என்று ஏற்றுக்கொண்ட அனைவரும் மற்றது மக்கள் போராளிகள் எல்லாருக்கும் வந்து ஒரு உணர்வு எப்படி இருந்ததுன்னு சொன்னா, பதினெட்டாம் தேதி தான் இந்த சம்பவம் நடந்தது. களத்துல நின்றாக்களும் சரி, அதை வெளியிலிருந்து தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருந்தாக்களும் சரி, தேசிய தலைவரை உணர்ந்தவர்களும் சரி, அப்படி ஒரு பெருமெண்ணத்துக்குள்ள கடந்த பதினஞ்சு வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் வந்து தேசிய தலைவருடைய அந்த நிமிடங்கள் மணித்தியாலங்கள் என்ற விவாதத்துக்குள்ள போகாமல் பதினெட்டாம் தேதி இறங்கின அந்த நடந்த சண்டையில தேசிய தலைவர் வீரச்சாவு அடைஞ்சிருக்கிறார். அது விடிஞ்சா பத்தொன்பது, இரவுண்டா பதினெட்டு அந்த சர்ச்சைக்குள்ள நாங்கள் இப்ப போகல. ஏனென்றால் நாங்கள் தேசிய தலைவருடைய வித்துடலை தொட்டு கடந்து வந்த எவரும் உயிரோட இல்லை. அவர் அவருடைய வீரச்சாவை பார்த்துட்டு வந்த எவருமே உயிரோட இல்லை. அந்த வகையில அந்த விடயத்தை நாங்கள் வந்து பதினெட்டு அடையாளப்படுத்தி இந்த தேசத்தினுடைய வீர வணக்க நிகழ்வை நாங்கள் வந்து ரெண்டாம் மா ரெண்டாம் தேதி எட்டாம் மாசம் இந்த நிகழ்வை வந்து நாங்கள் செய்கிறோம், இந்த வருடம் செய்கிறோம். இதுல வந்து பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது என்ற விடயங்களுக்குள்ள பதினேழு முழுமையாக அது அது சம்பவமே இல்லை, அப்படி ஒரு சம்பவமே இல்லை. ஏன்னா தேசிய தலைவர் வீர வீரச்சாவில் அடைய இல்லை, அவர் எங்களோட பகுதியில் இருந்தவர்ன்றது அது வந்து முழுமையான உறுதியான விடயம். இப்போ பதினெட்டு வந்து அந்த முன்னிரவா விடிஞ்சா பின்னிரவா என்ற விடயங்களுக்குள்ள வரைக்க மக்களின் உணர்வுகளையும் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அதே நேரம் அந்த சூழலையும் மதிப்பு ஆய்வுக்கு உட்படுத்தி நாங்கள் பதினொன்று பதினெட்டு என்று அடையாளப்படுத்தி இந்த வீர வணக்க நிகழ்வை செய்கிறோம்.